Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் இரு பரிமாண பகுமுறை வடிவியல் பாடத்தை வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. இதில் புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் நம்ம சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம். புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். மொத்தம் உங்களுக்கு 20 மதிப்பெண்கள் வரும். கேள்விகளை நல்லா பாருங்கள், அதுக்கான பதில் கீழேயே கொடுத்துருக்கோம். பதில்களை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோஸ் வச்சு நம்ம 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்குமே வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம் பாடவாரியாக. இப்போ 12ஆம் வகுப்பு கணிதவியலில் தான் இரு பரிமாண பகுமுறை பாடத்திலிருந்து 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். சமன்பாடெல்லாம் செஞ்சு பாருங்க. நாலாவது கேள்வி பாருங்க. அந்த படம் கொடுத்து அது பரவளையத்தின் சமன்பாடு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே நம்ம பதில்களோட போட்டு இருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து அதுக்கான பதில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Mid term test, monthly test இதெல்லாம் முடிஞ்சுட்டு அதுக்கான விடைகளும் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த மேக்ஸ்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும் எக்ஸாமில் போய் எழுதுறதுக்கு. உங்களுக்கு அப்படியே பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் ஞாபகம் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 10 கேள்விகள், மொத்தம் உங்களுக்கு 30 மார்க் வரும். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின் இல்லை க்ரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லலாம். அதுக்கு நம்மக்கிட்ட விடைகளோட வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Tamil medium and English medium ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டருக்கும் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா அவங்கக்கிட்ட போய் ரெஃபர் பண்ணுங்கள். கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத கரெக்டாக படிச்சுட்டு பதில்கள் எழுதுங்க. உங்களுக்கு அடுத்து என்ன பாடத்துலேருந்து வீடியோ வேணும்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் போடுவோம், ரெடியாக இருக்கோம். பரவளையத்தின் சமன்பாடு அதெல்லாம் கரெக்டாக போட்டு எழுதுங்க. அப்போ தான் 3 மார்க் கரெக்டாக போடுவாங்க.
17வது கேள்வி வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோலாம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போய் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். கரெக்டாக ஃபார்முலாஸ்லாம் படித்து சம்ஸ் அட்டன் பண்ணுங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஃபார்முலாஸ்லாம் சும்மா இருக்க டைமில் எழுதி பாருங்கள் எல்லா பாடத்துக்கும். அப்போனா தான் நீங்கள் எல்லா சம்ஸும் அட்டன் பண்ண முடியும். கேள்விகளை சரியாக படித்து பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டே வாங்க. அடுத்த 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 5 கேள்விகளுக்கு நீங்கள் பதில்கள் எழுதணும். ஒரு ஒரு கேள்விக்கும் 5 மதிப்பெண்கள், மொத்தம் 25 மதிப்பெண்கள் வரும். நீள்வட்டத்தின் சமன்பாடு சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. சும்மா இருக்கிற டைம்லாம் மேத்ஸ் போட்டு பார்த்துட்டே இருங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்களாக கண்டுபிடிச்சி தான் எழுதணும். ஆனால் நம்ம சேனலில் அதுக்கான தீர்வும் கொடுத்துருக்கோம், பதில்களோடு தான் நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான studymaterials நம்மக்கிட்டே இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.